பாருங்கள், எந்த கஷ்டமுமே கிடையாது. லேசாக நீங்கள் இப்படி சுற்றுனீங்கனாலே போதும், அழகாக இடியாப்பம் வந்து சூப்பராக வந்துடும். பாருங்கள், இப்போ இடியாப்பம் குட்டி குட்டி இடியாப்பமாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்ட்டு. நல்லா நூல் நூலாக எப்படி இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாமே வறுத்து போட்டு செஞ்சுருக்கோன்றதுனால எனக்கு புட்டு செய்ய தெரியாதுன்னு இனிமேல் யாருமே சொல்ல வேண்டாம், ரொம்ப அருமையாக வரும். இப்போது இந்த தேங்காய் பாலை இதில் அப்படியே ஊற்றிடலாம். சூப்பராக நல்லா எப்படி இருக்குது பாருங்கள் இடியாப்பம். நல்லா மெல்லிசாகவும் இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான சிகப்பரிசியை வச்சுட்டு ஒரு அருமையான புட்டும் இடியாப்பமும் தான் செஞ்சு காட்ட போகிறோம். நல்ல பஞ்சு மாதிரி இருக்கும். எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் மசாலா பொடிகள் எல்லாம் வாங்குறவங்களுக்கு 600 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டும், 1000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும், 2000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டும் விஜயதசமி ஆயுத பூஜை வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இப்போ வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்க மாவுங்களை எல்லாமே நான் வந்து என்ன பண்ணல, 600 ரூபாய்க்கு மேலே வாங்கினா உங்களுக்கு ஆஃபர் சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போது இந்த மாவுங்க மட்டும் 600 ரூபாய்க்கு கம்மியாக வாங்கியிருந்தாலும் உங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட் உண்டு. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அதாவது கருப்பு கவுனி அரிசி, சிகப்பு மாப்பிள்ளை சம்பா அரிசி இருக்கு இல்லையா, இந்த அரிசி, இது எல்லாத்துக்குமே ஆஃபர் இருக்குது. அது மாதிரி தோசை மாவு, ரெடிமேடு தோசை மாவு, அதுக்கப்புறமா வந்து மல்டி கிரெயின் ஆட்டா, இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து 5% ஆஃபர். அதாவது 500 ரூபாய்க்கு மேலே இருக்கவங்களுக்கு தான், 600 ரூபாய்க்கு மேலே இருக்கவங்களுக்கு தான் 5% ஆஃபர் சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்காக நான் என்ன பண்ண போகிறேன், இது நீங்கள் ஒரு பேக்கெட் வாங்கினாலும் உங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட் இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாத்துக்குமே இருக்குது அப்படிங்கிறதுக்காக இதை நம்மக்கிட்ட வாங்கி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? அதுக்காகவே நான் இந்த ஆஃபர் கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கி பாருங்கள். அப்படி இல்லையா நான் சொன்னதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க, இதை வச்சுட்டு நம்ம வந்து இன்றைக்கி ஒரு இடியாப்பம் புட்டு சூப்பராக செஞ்சு காமிக்கிறவங்க. நல்ல பஞ்சு மாதிரி இருக்கும். எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். மாப்பிள்ளை சம்பா அரிசியில் சூப்பு மிக்ஸும் இருக்குது, மாப்பிள்ளை சம்பா அரிசியில் ஹெல்த் மிக்ஸும் இருக்குது. சூப்பு மிக்ஸு அப்படிங்கிறதுல வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி, அதுக்கப்புறமா வந்து வெள்ளை உளுந்து, அதுக்கப்புறமா சுக்கு, ஏலக்காய், உப்பு எல்லாமே போட்டிருக்கோம். இதில் இனிப்பு போட்டும் குடிக்கலாம், அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உப்பு போட்டும் குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசியில் சூப்பு மிக்ஸும் இருக்குது. சூப்பு மிக்ஸு அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா இது பூண்டு, அதுக்கப்புறம் இஞ்சி, அதுக்கப்புறம் மிளகு ஜீரகம், அந்த மாதிரி ஐட்டம், ஓமம் எல்லாமே போட்டிருக்கேங்கிறதுனால இதுவும் வந்து சூப்பு வச்சு குடிக்கலாம். அதாவது எல்லாருமே சர்க்கரை போட்டு தான் குடிப்போம், வெல்லம் போட்டு தான் குடிப்போன்றது கிடையாது. சின்ன குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி நீங்கள் சர்க்கரை, வெல்லம், நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி சேர்த்து கொடுங்க. பனங்கல்கண்டு இதெல்லாம் போட்டு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி வந்து சூப்பும் இந்த மாதிரி வந்து உப்பெல்லாம் சேர்த்து எல்லாமே இருக்கு இல்லையா, இதையும் குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம கருப்பு கவுனி அரிசியில் தான் எல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது அப்படிங்கிறது கிடையாது. சிகப்பரிசி மாப்பிள்ளை சம்பா அரிசிலையும் உங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் இதுக்குமே ஆஃபர் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்குங்க. ஃபஸ்ட்டு புட்டுக்கு வந்து ரெடி பண்ணி மாவை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது மாப்பிள்ளை சம்பா சிகப்பரிசி, சரிங்களா? இந்த மாவு வச்சு தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். இதில் புட்டு, இடியாப்பம், கொழுக்கட்டை எல்லாமே செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். இப்போ நார்மல் அரிசியில் செய்கிறதோட இதில் செய்யும் போது நல்ல மணமாகவும் இருக்கும். இதில் உப்பு கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்படியே கையை வச்சு இது பண்ணக்கூடாது, இப்படி லேசாக அந்த மாதிரி வந்து இது பண்ணி உடச்சி உடச்சி விடணும். அதாவது என்னென்னா, இந்த மாவு வந்து நல்லா வறுத்துருக்கோங்கிறதுனால நிறைய தண்ணியும் குடிக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி பிணையிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்கள் புட்டு வந்து சூப்பராக வரும். இந்த மாதிரி கலந்து விடணும். ஃபஸ்ட்டு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா உடச்சி விடணும். இந்த கட்டிகளெல்லாம் இப்படி உடச்சி விட்டோம்னா எல்லா பக்கமும் உங்களுக்கு வந்து தண்ணி நல்லா மாவில் பிடிச்சிக்கிட்டு நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம், நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்தோம். இதில் வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து இதில் ஊற்றி ஊற்றி பிசைஞ்சாச்சு. பாருங்கள், நல்ல ஈரப்பதம் வந்துருக்கு பாருங்கள். அந்த மாவு வந்து பொடி மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வித்தியாசமே தெரியும். பாருங்க, நான் உங்களுக்கு கொஞ்சம் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாவுக்கு இதுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இந்த மாவு எப்படி இருக்குது, இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா எப்படி தூள் மாதிரி நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கணும்.
இன்னும் நல்லா இது எதுக்காக 10 நிமிஷம் வைக்கணும் அப்படின்னா இன்னும் நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக அந்த மாதிரி பண்ணிக்கணும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ இடியாப்ப மாவு ரெடி பண்ணிடலாம். புட்டுக்கு நான் மாவு பிணைஞ்சு காமிச்சிட்டேன். இப்போ இடியாப்பத்துக்கு நம்ம மாவு பிணைஞ்சு காட்டுறேன். இப்போ நம்ம மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். எவ்வளோ நல்லா நைஸாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா வறுத்து வச்சுருக்கிறதுனால சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்துக்குவோம். எல்லாமே ஜலிச்சு வச்சுருக்கோன்றதுனால நீங்கள் ஜலிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. இடியாப்பத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியை இதுலேயே வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். நல்லா சூடாக இருக்குன்றதுனால நம்ம ஸ்பூன் போட்டு கலந்துருக்கோம். பாருங்கள், ஒரு கப்பு மாவு வந்து ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி நமக்கு சரியாக போச்சு. இப்போ கொஞ்சம் மாவு எடுத்து அழுத்தி பார்க்குறேன் பாருங்கள். நல்லா இடியாப்ப மாவு பக்கத்துக்கு சூப்பராக வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், கையை வச்சு பிணைஞ்சிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இடியாப்ப குழாயில் வச்சு புழிஞ்சிடலாம். உருட்டிட்டு இந்த மாதிரி குழாய் இருந்தாலும் பண்ணலாம், இல்லை கன் மாதிரி இருக்கும் இல்லையா, அதுலேயே நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து என்ன பண்ணணும், மூடி வச்சிடணும். பாருங்க, இப்போ நான் வந்து லேசாக தான் இப்போ சுற்றுறேன் பாருங்கள். லேசாக பாருங்கள், எந்த கஷ்டமுமே கிடையாது. லேசாக நீங்கள் இப்படி சுற்றுனீங்கனாலே போதும், அழகாக இடியாப்பம் வந்து சூப்பராக வந்துடும்.
சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் மினி இடியாப்பம் செஞ்சு கொடுங்க, அவங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இடியாப்ப தட்டில் நம்ம இடியாப்பம் எல்லாமே எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், தண்ணி நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு, இதிலே வச்சிடலாம். இப்போ நம்ம புட்டும் ரெடி பண்ணி அதே இட்லி பானையிலே வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ மாவு வந்து நல்லா சாஃப்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இப்போ இந்த மாவு எல்லாமே எடுத்து இதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு இன்னும் பூ மாதிரி வர்றதுக்காக நான் சொல்கிறேன். பாருங்கள், இதை வச்சு இப்படி ஒரு தேய்ச்சிங்கன்னா நல்லா கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லாயிருக்கும். பாருங்கள், மாவு நல்லா பூ மாதிரி வந்துருச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி இது பண்ணும்போது நம்ம கட்டி இல்லாமல் இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், இதில் வந்து ஒரு இட்லி துணி ஒன்று போட்டுடலாம். போட்டுட்டு இந்த மாவை அள்ளி இதில் வச்சிடலாம். இந்த மாதிரி வச்சுட்டோம் இல்லையா, இதிலே தேங்காய் துருவல் போட்டாலும் போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணுவோம், இந்த துணியை இப்படி மூடி வச்சிடலாம். எதுக்காக இது போடுறது அப்படின்னா, இது வந்து இந்த வேத்து வடியாமல் இருக்கும், அதுக்காக. இப்போ பாருங்கள், இப்போ இடியாப்பம் வெந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, இது மேலேயே நம்ம வச்சிடலாம். வெந்துடும், இது புட்டும் வெந்துடும், இடியாப்பமும் வெந்துடும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ ரெண்டுமே வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து இது புட்டுக்கு நம்ம என்ன பண்ணலாம், தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயே நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் டேஸ்ட்டு பிடிக்குன்றவங்க ஏலக்காய் போட்டுக்குங்க. இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் போட்டிருக்கேன். பாருங்கள், இடியாப்பத்துக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் பால் புழிஞ்சிக்கலாம்.
ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இதுலேயே நம்ம வந்து ஏலக்காய் பொடியும் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் பொடி வேணும்னாலும் வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன். பாருங்கள், கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இதுலேயே சுக்கு பவுடர், சுக்கும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். வேணுன்றவங்களுக்கு மட்டும் நாங்கள் ரெடி பண்ணி தரோம். இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், தேவையான அளவுக்கு வெல்லம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ என்ன பண்ணலாம், பல்ஸில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டி பாலை எடுத்து வச்சுக்கலாம். பாலை வந்து புழிஞ்சிடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி செய்யும் போது என்னாகும், நமக்கு வந்து புட்டு வந்து வேர்த்தே வடியாது, நல்லாயிருக்கும். இந்த துணியில் இருக்கிறதெல்லாம் நல்லா இப்படி தேய்ச்சி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாமே உளுந்துரும். அதில் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ நான் என்ன பண்ணேன், இடியாப்பம்லாம் புழிஞ்சு இந்த மாதிரி ஒரே தட்டிலேயே 5 வர மாதிரி அப்படியே புழிஞ்சிடும். மீதி இருக்க மாவு அந்த குழாயில் வந்து இருக்கும் இல்லையா, அதில் கொஞ்சம் வெல்லம் சர்க்கரை அதை பிணைஞ்சி அப்படியே கொழுக்கட்டை மாதிரியும் பிடிச்சி வச்சுருக்கேன். இதையும் அப்படியே வேக வச்சிடலாம். நான் போட்ட ஒரு டம்ளர் மாவுலேயே இவ்வளோ இடியாப்பம் வந்திருக்குன்னா பாருங்களேன். பாருங்கள், இப்போ இடியாப்பம் குட்டி குட்டி இடியாப்பமாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்ட்டு. பாருங்கள், இந்த இடியாப்பம் எல்லாமே பாருங்கள் நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நல்லா நூல் நூலாக எப்படி இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாமே வறுத்து போட்டு செஞ்சுருக்கோன்றதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ புட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா வந்திருக்கு பாருங்கள்.
நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இதிலே கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. எவ்வளோ பூ மாதிரி இருக்குது பாருங்கள். இதுக்காக நம்ம வந்து ரொம்ப கொர கொரன்னு தான் அரைக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. இந்த மாதிரி நம்ம வந்து மாவு அரைச்சிக்கிட்டாலே இடியாப்பத்துக்கும் கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் புட்டு, இது எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியே நம்ம வந்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயுமே நல்லா வரும், சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து நல்லா இருக்காது, எனக்கு புட்டு செய்ய தெரியாதுன்னு இனிமேல் யாருமே சொல்ல வேண்டாம். ரொம்ப அருமையாக வரும். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இப்போது இந்த தேங்காய் பாலை இதில் அப்படியே ஊற்றிடலாம். சூப்பராக நல்லா எப்படி இருக்குது பாருங்கள் இடியாப்பம். நல்லா மெல்லிசாகவும் இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக ஒரு 6 மாத குழந்தைங்கள்லேருந்து, அதான் 8 மாத குழந்தைங்கள்லேருந்து நம்ம வந்து வயசானவங்க வரைக்கும் இந்த சிகப்பரிசியை நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதெல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.